உலகெங்கும் உள்ள மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மகரம் அப்படின்னாவே உழைப்பாளிங்க. சொல்லப்போனால் மகர ராசியை நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா உழைப்புக்கான ராசின்னு சொல்லுவோம். வாழ்நாள் முழுவதும் இவங்க உழைச்சி தாங்க முன்னேற வேண்டியதாக இருக்கும். ஆனால் என்னதான் உழைச்சாலும் உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் இருந்தால் தானே மேலே வர முடியும். அதுவுமே தடுமாற்றம் தான். ஆனால் கடந்த 3-4 வருஷமாக நீங்கள் சொல்லாத கஷ்டங்கள் எவ்வளவோ தாங்கிட்டீங்க தெரியுமா? வீட்டில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, கடன் சுமை, மனசோர்வு எதுவுமே சரியாக போயிருக்காது. ஏதாவது ஒரு நாள் நமக்கு சிறப்பாக அமைஞ்சிடாதா அப்படின்னு எதிர்பார்ப்புகளோட ஏங்கி ஏங்கி இப்படியே செத்துருவோமா அப்படின்னு கூட நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போது இந்த பிரபஞ்சமே உங்களுக்கான கதவை திறக்க போகுதுங்க. அதாவது இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் 200 வருஷத்திற்கு பிறகு சூரியன் யாருங்க? அதிகாரத்தோட அடையாளம். குரு பகவான் யாரு? ஞானத்தோட அடையாளம். இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே நேரத்தில் கேந்திர பார்வையால் இணையிறாங்க. அதாவது கேந்திர திருஷ்டி யோகம்னு இதை சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம திருஷ்டினா என்ன சொல்லுவோம்? பொல்லாதவனுடைய பார்வையை தான் திருஷ்டின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த சூரியன் ப்ளஸ் குருவினோட பார்வை, இந்த திருஷ்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யோகமாக வேலை செய்ய போகுதுங்க. உங்கள் உழைப்பிற்கான வெற்றியை தரப்போகுதுங்க. அந்த வெற்றி உங்கள் வாழ்க்கையில் ஒளியை நிரப்ப போகுது. ஸோ இப்போது உங்களுக்கு ஒரு அரிய நேரம் ஸ்டார்ட்டுன்னு சொல்லலாங்க. அதுவும் இந்த யோகம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி வேலை செய்ய போகுது அதை ஃபஸ்ட்டு சொல்லட்டுமா? சூரியன் யாருங்க? சக்தி, பெருமை, அரசியல், ஆண்மை, ஒளி. இதில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஞானம், அதிர்ஷ்டம், பணம், ஆசீர்வாதம், மகிழ்ச்சி. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து 90 டிகிரி கோணத்தில் பார்வையை கொடுக்குறாங்க. இதுதாங்க இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உருவாகக்கூடிய அமைப்பு. அதாவது சூரிய பகவானினுடைய ஒளியும் ப்ளஸ் குருவினுடைய அருளும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை ஒளியை நிரப்பக்கூடிய அதிர்ஷ்டமாக செயல்பட போகுதுங்க. இதை பேஸ் பண்ணி மகர ராசி தொழிலில் இருக்கவங்க, உத்தியோகத்தில் இருக்கவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது? மகர ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது அதிகாரத்தோட எழுச்சியை தரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை நீங்கள் தொழில் செய்கிறீங்களோ என்ன வேலையில் இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சிறப்பாக இது வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். முதல்ல நீங்கள் அரசாங்க அதிகாரியாக இருக்கீங்க. ஒருவேளை மகர ராசிக்காரங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக நீங்கள் பதவியில் எதிர்பார்த்த உயர்வு வந்து இப்போ வருங்க.
இதுவே தனியார் துறையில் இருந்தீங்க அப்படின்னா புதிய பதவி, சம்பள உயர்வு அல்லது புதிய நிறுவனம் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு கூட அமையுங்க. ரொம்ப நாளாக மகர ராசிக்காரங்க சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசையை வச்சுருப்பீங்க. அதுக்கான முயற்சிகள் எதுவுமே செஞ்சுமே தரப்பட்டிருக்குங்க. ஆனாலும் அது தாமதப்பட்டிருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளுக்கு அங்கீகாரம் கூட கிடைக்காம இருந்திருக்குங்க. ஆனால் இப்போது அது எல்லாமே சிறப்பாக அமையுங்க. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள் புதிய ஒப்பந்தம் கிடைக்குங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் அமையும். விற்பனை அதிகமாக போகுது. இதுவே விவசாயிகளாக இருக்கீங்க மகர ராசிக்காரங்க அப்படின்னா பயிர்கள் சிறப்பாக வருங்க. மழை நல்லா கிடைக்கும். நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட அமையுது. சொல்லப்போனால் இது நாள் வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சிருந்தாலும் என்ன நினச்சிருந்தாலும் அது கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காதுங்க. நமக்கு என்ன ஏதுன்னு கேட்கக்கூட ஒரு ஆளே இருந்திருக்காது. ஆனால் நம்ம செஞ்ச உழைப்பை மற்றவங்க வந்துட்டு ஒரு பேட்ச் குத்திட்டு போகிற மாதிரி தான் நான் செஞ்சேன்னு அடையாளப்படுத்திட்டு போயிருப்பாங்க. அந்த இடத்துல நம்மளால் வந்து எதுவுமே சொல்ல முடியாத ஒரு நிலைமையில கூட நம்ம இருந்திருப்போங்க. கை கட்டி வாய் பொத்தி நம்ம நின்றுருப்போம். ஆனால் இனி அப்படி ஒரு காலம் இருக்காதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன முயற்சி கூட உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுக்குங்க. பெரிய அளவு பேரும் புகழையும் கொடுக்கும். ஓகேங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு பதிலே வராத விஷயங்களுக்கு பதில் கிடைக்க போகுதுங்க. இப்போ வரப்போகுது. குரு வந்து தரப்போறாரு, சூரியன் ஒளி தரப்போறாரு. புரியுதுங்களா? இதோட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது பண ரீதியாக பொருளாதார ரீதியாக எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்? கடந்த ஆண்டுகளில் உங்கள் கையில் வந்த பணம் நீடிக்கலை. சொல்லப்போனால் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எல்லாமே வீண் விரயமாக போயிருக்கும். வெட்டி செலவாக தண்ட செலவாக கூட போயிருக்குங்க. யாருக்கோ நம்ம அள்ளி அள்ளி கொடுத்துருப்போம். ஆனால் உண்மைக்குமே வந்து பார்த்தா மகர ராசி தனக்காக ஒத்த ரூபா கூட செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கக்கூடிய ஆட்கள். பரவாயில்ல, பழசு பட்டையை வச்சு கூட பொழப்ப ஓட்டிடலாம் அப்படி கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக இப்போ யோசிப்பீங்க உட்காந்துட்டு, ஏண்டா அவங்களுக்கு செலவில், நமக்கு ஒரு ரூபா கூட நமக்காக செலவு பண்ணலையே, நம்ம ஏன் இப்படி முட்டாளாக இருந்திருக்கோம். இப்போ உக்காந்து நீங்கள் வருத்தப்படுவீங்க. பேசுகிறனும் பெருசாக பேசுவீங்க, ரொம்ப கெட்டிக்காரங்க மாதிரி. ஆனால் ஒட்டு மொத்தமாக உங்களை வந்து நல்லா ஏமாற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே சொல்லப்போனால் மகர ராசிக்காரர்களுக்கு பழக்க வழக்கங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பழக்க வழக்கத்துக்குள்ளேயும் போகாதீங்க. அதாவது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தனியாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் சிறப்படைவீங்க. கூட்டு சேர்ந்தீங்க அப்படின்னா சோலி முடிஞ்சுதுங்க.
சரி, இவங்க வந்து உங்கள் கையில் பணம் தங்கலை, இது நாள் வரைக்கும் தங்கலை. ஆனால் இனி இந்த யோகம் உங்கள் கை நிறைய பணத்தை நிறைக்குங்க. வரக்கூடிய பணத்தை கையில் நிற்குங்க. சுப செலவுகள் செய்வீங்க, சொத்து பத்துக்கள் வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க. இந்த மாதிரி சுப செலவுகள் ஆகுங்க. அதே மாதிரி கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கையாக மாறப்போகுது. பணவரவு அதிகமாகும். வங்கியில் கடன்கள் தீரும். பழைய கடனை கொடுத்தவங்க, பழைய கடன்கள் நீங்கள் யாருக்காவது கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு திருப்பி தருவாங்க. இது போன்ற விஷயங்களில் முதலீடு செய்ய போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் வந்து பெருக போகுதுங்க. நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு சொத்து வாங்குறீங்க, நல்ல நேரம் தான். ஆனால் அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு அவசரப்படுத்துகிறாங்கப்பா, நிலம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கி வச்சுக்கோ, ஓகேப்பா, அவங்க ரொம்ப கஷ்டத்தில் விற்கிறாங்க, இப்படி யாராவது உங்களை பதட்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஏதோ வில்லங்க இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. ஏன்னா மகரத்தை கொடுத்துருக்குங்க. ரொம்ப பொறுமை, பொறுமைசாலியும். உங்ககிட்ட வரக்கூடிய சொத்து பத்துக்களுமே பொறுமையாக வரணுங்க. ஒரு அட்வான்ஸ் கொடுத்து நிலபலத்தை பார்த்து அதில் இருக்கக்கூடிய பேப்பர்ஸ் இதை பண்ணி அதற்கான பர்ச்சேஸ் எல்லாம் செஞ்சு இது போல் படிப்படியான நிலைகளில் நீங்கள் ஒரு நிலம் வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நிலச்சிருக்குங்க. இல்லை இன்றைக்கே வேணும், இந்த மாதத்துக்குள்ளேயே முடிச்சிடணும், 10 நாள் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிடணும், ஏசு அப்படியெல்லாம் ஏதாச்சும் சொன்னாங்க அப்படின்னா, உங்களை ஒருத்தவங்க அவசரப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த சொத்து பத்துக்களில் வாங்காமல் இருக்கிறது மகரத்திற்கு சிறப்புங்க. ஓகேங்களா? சொல்லப்போனால் எது செய்கிறதா இருந்தாலும் சரி, குரு வழிபாடு ரொம்ப முக்கியங்க. குரு வழிகாட்டல் வருங்க. அது வரைக்கும் காத்திருக்கலாம், தப்பே கிடையாது. அடுத்ததாக குடும்பம் மற்றும் உறவு. உங்கள் வீடு இப்போது தெய்வீக ஒளியால் நிரம்ப போகுதுங்க. இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் என்ன செஞ்சாலும் சரி சிறப்பே இருந்திருக்காது. உறவுகள் எல்லாமே வந்த சிக்கல்களாக இருந்திருக்கும். நீங்கள் எல்லாரையுமே அரவணைச்சு ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு கூட முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் எங்கேயுமே வந்து சிக்கியிருக்காதுங்க. அவங்க ஒரு பக்கம், இவங்க ஒரு பக்கம், ஈகோ பிரச்சனை, அவங்க அதை சொன்னாங்க, பழைய விஷயங்கள் எல்லாமே எடுத்து போட்டு பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போது எல்லாமே சீராகுதுங்க. நீங்கள் சொன்னால் குடும்பம் வந்து ஒற்றுமைக்கு ரெடியாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படுதுங்க உங்களால். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரிவு, தகராறுகள் எல்லாமே இப்போ சரியாக போகுதுங்க. பெற்றோர்களினுடைய ஆசீர்வாதம் அதிகரிக்குது. நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாத மகர ராசி ஆண்கள் பெண்கள் இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்குதுங்க. இந்த யோகத்தால் குழந்தை பாக்கியம் உறுதி. வீட்டுக்குமே புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது. வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வண்டி வாகனம் வாங்குவீங்க. குறிப்பாக கார் வாங்கக்கூடிய யோகம் வருதுங்க. இதோட மகர ராசி மாணவர்கள் மற்றும் இளம் தலைமுறை இந்த யோகத்தால் குரு ஞானத்தினுடைய கிரகமாக இதனால் கல்வியில் அதிக வெற்றி கிடைக்குங்க. வெளிநாட்டில் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போது விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா குரு உங்களை ஆதரிக்கிறாரு. இதனால் நீங்கள் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக இருக்கீங்க அப்படின்னா, அரசு வேலைக்கு தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா நல்ல வெற்றிக்கான வாய்ப்பு. மகர ராசி அரசாங்க அதிகாரியாக மாற போகிறீங்க. இது கலைத்தாள இருக்கீங்க. புதிய மேடை, புதிய புகழ் உங்களுக்கு கிடைக்குதுங்க. வெளிநாட்டு வாய்ப்புகளே குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது வெளிநாட்டு திசையை திறக்குதுங்க. சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு, சிலருக்கு தொழில் விரிவாக்கம், சிலருக்கு வெளிநாட்டு பங்குதாரர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. குறிப்பாக வணிகம், தொழில்நுட்பம் இந்த மூன்று துறைகளிலுமே வெளிநாட்டு லாபம் உறுதிங்க. இதோட இந்த யோகம் அப்படிங்கிறது மகரத்துக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே சூப்பராக வேலை செய்யுதுங்க. இந்த யோகம் உடம்புக்கும் மனசுக்கும் புதிய உயிர் தரக்கூடிய அமைப்புங்க.
காலபுருஷ சக்கரத்தில் 10வது ராசியாக வலம் வரக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆயுள்காரகன் தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. இதனாலேயே எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, இவங்களுக்கு வாயில தான் சனின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேச்சு வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாக பேசி விட்டுருவீங்க, யாருன்னு பார்க்கவே மாட்டீங்க. உண்மையை உடச்சி பேசுகிறதுல மகரத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. யார்கிட்டேயுமே இந்த ஜால்ரா அடிக்கிற பழக்கம் சுத்தமாக கிடையாது. இதனாலேயே இவங்க எல்லாம் வந்து கலியுகத்தில் வாழ்கிறதுக்கு அன்ஃபிட்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் எல்லாரும் இவங்கள சொல்லுவாங்க, ஒதுக்கியும் வைப்பாங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறதால மகரத்தை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. பட்டு படார்னு பேசிடுவாங்க. நீங்கள் தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, கூட பிறந்தவங்களோ பெற்றவங்களோ, யாராக வேணால் இருங்க, நெருங்கிய உறவு பெத்த பிள்ளைகளாக கூட இருக்கட்டுங்க, கட்டின உறவுகளாகவே இருக்கட்டும், தப்புனா தப்பு தான், புரியுதுங்களா? தேங்காய் உடச்ச மாதிரி பேசுவீங்க. யாருக்குமே அடி பணிஞ்சு வாழ மாட்டீங்க. உண்மையாக இருந்தாங்கன்னா காலில் கூட விழுந்துருவாங்க. இவங்க மேலே தப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் தலையை வெட்டுறேன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, தலையை கூட வெட்டிக்கோ, ஆனால் உண்மைக்கு புறம்பாக நான் எதையும் பண்ண மாட்டேன். இதுதான் மகரம். அட ரொம்ப கரெக்டான ஆளுங்க, ஏகபோக வாழ்க்கை வாழ்வாங்களே அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. அப்போ ஜாலியாக தனக்குன்னு ஒரு சமஸ்தானத்தை உருவாக்கி அதில் வாழ்ந்துட்டு இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாதுங்க. எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கக்கூடிய நேரத்தில் பாசம், நம்பிக்கை இந்த ரெண்டு விஷயத்திலோட இவங்களோட எதிரிகள் ஒளிஞ்சிருக்காங்க. பாசமாக பேசி கவிழ்க்கிறதுனா இல்லை இதில் ரொம்ப உண்மையாக இருக்கிற மாதிரி நடித்து இவங்களை வந்து ஏமாத்துறாங்க. இவங்களை ஒரு போருக்கு பயன்படுத்தக்கூடிய ஈட்டி மாதிரி தான் தன்னோட தேவைக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு பிரச்சனையை இவங்களை முன்னாடி நிறுத்தி அவங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணிக்கிறது. பின்னாடி இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி அவங்க காரியம் சாதிச்சுட்டு போயிடுவாங்க. இவங்களுடைய ப்ளஸ் என்னென்னா யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. இவங்களோட மைனஸ் என்ன அப்படின்னா அதுவும் அதுதாங்க. ஏன்னா இதை வச்சு தான் நிறைய பேர் இவங்கக்கிட்ட காரியம் சாதிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து உண்மைன்னு நினச்சிங்கன்னா மகர ராசிக்காரங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மகரத்துக்கிட்ட காரியம் சாதிக்க ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அப்படியே உண்மையாக இருக்கிற மாதிரி ஒரு கண்ணில் தண்ணியை வச்சுக்கிட்டு அப்படியே ஆக்டிங் கொடுத்தா போதும். ஒரு கட்டத்துக்கு மேலே பாசத்தால் அவங்க பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சாலுமே மகரம் வந்துட்டு கண் கூட ஏமாந்துருவாங்க. குறிப்பாக பண விஷயத்தில் பல கோடிகளை இழந்திருப்பீங்க. உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி பல ஆயிரங்களையாவது இழந்திருப்பீங்க. இல்லைன்னு உங்களால் மறக்க முடியுமா? ஸோ இப்படி பாசத்துக்கும் நேசத்துக்கும் பலியாகி ஒரு பலியாடு மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகரத்திற்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்கறத விட ரொம்ப சூப்பராகவே உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுதுங்க. ஏழரை சனியால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. என்னம்மா ஆனாலும் ஏழரை சனி முடிஞ்சு எங்களுக்கு இது நாள் வரைக்கும் எந்த நல்லதுமே நடக்கலையே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் ஊருக்கே உழைச்சி வீணாக போகிறது தான் உங்களோட விதியாகவே இருந்துக்கிட்டு இருக்குங்க. இது வரைக்குமே நீங்கள் அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்க, எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இனி யாருக்காக உழைக்கணும், யாருக்காக உழைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறத திடகர்த்தமாக ஒரு முடிவு எடுத்துட்டு இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் செயல்பட்டால் எந்த ஒரு தருணத்துலையும் மகரம் இருக்கும் இடத்திலிருந்து கீழே சறுக்கி விழ மாட்டீங்க. நிச்சயமாக மேலே எழக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. உங்களோட கண் முன்னே அது வரும். அதனால தான் ஆரம்பத்திலேயே சொல்கிறேன், தயவு செஞ்சு எல்லாருக்குமே உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களோட மனசிலிருந்து தூக்கி வெளியில் வச்சுருங்க. சனீஸ்வரனுடைய வக்கிர பார்வை காலம் வந்து தொடங்கிருச்சுங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் மகரத்திற்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாரோ அத்தனை கஷ்டங்களையும் இன்பமாகவும் லாபமாகவும் மாற்றுவார். நீங்கள் கடந்த காலத்தில் எப்பேற்பட்ட நஷ்டத்தை தொழிலில் அடைஞ்சிருந்தாலும் அந்த நஷ்டங்கள் எல்லாமே சனீஸ்வரனுடைய கரங்களால் லாபமாக மாறக்கூடிய காலம்தான் இது. இந்த தருணத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா ஒன்றே ஒன்று மட்டும்தான். தயவு செஞ்சு அகால கால் வைக்காதீங்க. உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் நகரும் போது தேவையில்லாமல் மற்றொரு விஷயத்தில் உங்களோட கவனத்தை செலவழிக்காமல் இருக்கணும். பெற்றோர்களே மகரத்திற்கு எதிரியாக தான் இருப்பாங்க. அதனால தான் 500 வருஷத்துக்கு முன்பே அருணகிரிநாதர் உங்களுக்கென்றே சொல்லியிருக்காரு.
எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்த குளமானவை தீர்த்தி எனையாள் கந்தா கதிர்வேலா உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்னு இந்த கந்தர் அனுபூதியை உங்களோட வாயால் தினம் ஒரே ஒரு முறை சொன்னால் போதுங்க. அந்த சொல்லும் பட்சத்தில் அந்த முருகனே உங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் உங்களோடவே இருந்து மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்வார். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மகரம் வாழ்க்கையில் ஜெயித்தே ஆகணும். தகரமாக இருந்த மகரம் மிகப்பெரிய அளவில் தங்கமாக ஜொலித்தே தீரணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மகரத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் தயவு செஞ்சு உங்களோட மனைவியை எந்த விதமான கட்டளைகளையும் இட்டு அவர்களை கட்டுப்படுத்த நினைக்காதீங்க. நீங்கள் என்ன விஷயத்த சொன்னாலுமே அவங்க அதுக்கு மாறாத செய்வாங்க. அதனால் தேவையில்லாமல் குடும்பத்துக்குள்ள குழப்பங்களும் மனக்கசப்புகளும் ஏற்படும். அதனால் வரக்கூடிய 6 மாதம் உங்களோட மனைவி என்ன செஞ்சாலும் அதை கண்டு காணாமல் இருந்தால் உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் அதிவேகமாக நகர முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே தேவையில்லாத சண்டைகளும் சச்சரவுகளும் குழப்பங்களும் ஏற்பட்டு உங்களோட இல்லத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதிலிருந்து நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதனால் உங்களோட இல்லத்துக்குள்ளே நிறைய விருப்பமில்லாத ஒரு நிலைமை ஏற்படும். நமக்கு 4 நல்லது நடக்கும்போது தான் 7 கெட்டது கூடமே வருமாமா, அது உங்களுக்கே தெரியும். அதனால் தேவையற்ற விஷயங்களிலும் நம்ம தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இனி வரக்கூடிய 6 மாதங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை மகரத்திற்கு கொடுக்கும். முக்கியமாக அந்நியர்களோட விஷயத்தில் நீங்கள் தலையிடவே தலையிடாதீங்க. உங்களோட கண் முன்ன ஏதாவது பிரச்சனை நடந்தால் மட்டும் அதில் உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத சுதாரிச்சுட்டு அந்த பிரச்சனையில் நீங்கள் இறங்குங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். ஏன்னா எல்லாருடைய பிரச்சனையுமே உங்களோட பிரச்சனையை நினச்சி அதை தூக்கி உங்களோட தலை மேலே சுமந்து மிகப்பெரிய கஷ்டத்திற்கு மகரம் மேலும் மேலும் ஆளாகக்கூடாது. மிகப்பெரிய மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் நடக்க போகுது. வேலை இல்லாமல் தவிர்த்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வேலை கிடைக்க போகுது. மனசுக்கே பிடிக்காமல் இருந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களோட மனசுக்கு பிடிச்ச வேலை இனி வரக்கூடிய காலங்களில் உங்களால் செய்ய முடியும். மிகப்பெரிய அளவில் தொழிலில் முன்னேற்றம் அடைய முடியும். எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் நீங்கள் எதிர்மறையான கஷ்டங்களையும் சுமந்துட்டு இருக்கீங்க. உங்களால் நிச்சயமாக அதிலிருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுங்க. ஆனாலுமே நம்மளால் இது முடியாதோ, இந்த விஷயத்தில் நம்ம தோத்துருவோமோ அப்படின்னு இன்னொருவர் வந்து உங்களை கெடுக்கிறதுக்கு முன்பாகவே உங்களோட எண்ணங்கள் உங்களை கெடக்கூடிய சூழ்நிலையை தள்ளிடுதுங்க. தயவு செஞ்சு எதிர்மறையான எண்ணங்களை இனி ஒரு நாளுமே நீங்கள் சுமக்கவே கூடாது. மிகப்பெரிய அளவில் அந்த முருகனே உங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் உடன் இருக்கும் பொழுது இனி எந்த விதமான தோல்வியும் மகரத்தை அண்டவே அண்டாது. நம்பிக்கையோடு இருங்க, மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. மகரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு ஒதுங்கி வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கும். நீங்கள் வேற ஒரு புதிய இடத்துல வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த இடத்துல பழைய விஷயங்களை பற்றி பேசாமல் இருங்க. ஏன்னா நீங்கள் நம்பி யார்கிட்ட எதை சொல்கிறீங்களோ அவங்க அதை உங்ககிட்ட இருந்து எடுத்து மற்றவங்க கிட்ட சொல்லும்போது நீங்கள் சொல்லாததையும் சேர்த்து சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுடைய வேலைக்கு பிற்காலத்தில், அதாவது நீங்கள் இன்றைக்கி தான் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பீங்க, அதனுடைய விளைவு அடுத்த மாதம்தான் உங்களுக்கே தெரியும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் எந்த அளவிற்கு நாவை அடக்கி ஆளுகின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களை நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தடுக்க முடியும். மகர ராசியில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் உங்களோட பிள்ளைகள் உங்களின் மனம் குளிரும்படி சில நேரங்களில் நடப்பாங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் என்ன சொன்னாலுமே அதை மதிக்காமல் அவங்களுக்குன்னு ஒரு போக்கில் போயிட்டு இருந்தாங்க இல்லையா? இனி வரக்கூடிய காலங்களில் பெற்றோர்களோட கஷ்டத்தை புரிஞ்சு அறிஞ்சு உங்களோட பிள்ளைகள் நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நடப்பாங்க. மகர ராசியில் இருக்கக்கூடிய முதியோர்கள் தயவு